தேனியில் திடீரென பரபரப்பு. ஆயிரக்கணக்கில் பாரதிய ஜனதா கட்சியினர் குவிந்தனர். பரபரப்பிற்கான காரணம் தெரியாமல் தேனி நகர் மக்கள் பரிதவிப்பு. பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர் ராம சீனிவாசன் அவர்கள் தேனி வருகை. மதுரையில் எம்பியாக தேர்வு செய்ய முடியாமல் போனாலும் இரண்டாம் இடம் பெற்று பாரதிய ஜனதா கட்சிக்கு பெருமை சேர்த்த ராம சீனிவாசன் அவர்களை வரவேற்ற மக்கள் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக மீண்டும் தேர்வான ராஜபாண்டிஜி அவர்களை வரவேற்க குவிந்த மக்களும் தொண்டர்களும் ஆங்காங்கே இருக்கக்கூடிய பதாகைகளையும் பார்த்து தேனியில் பரபரப்பு தொற்றிக்கொண்டது. ராம சீனிவாசன் அவர்கள் முன்னிலையில் பதவியேற்பு விழாவிற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன.
தேனி வசந்த மகாலில் பதவியேற்பு விழா. விழாவிற்கு குவிந்த தொண்டர்களால் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மிதந்த தலைவர்கள். அரங்கு நிறைந்து வழிந்திட தொண்டர்களின் உற்சாகத்தோடு பதவியேற்பு விழா துவங்கியது. அரங்கு நிறைந்த இந்த விழாவில் அனைத்து தலைவர்களையும் மூத்த நிர்வாகிகளையும் மேடைக்கு அழைத்து அமர வைத்தனர். முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர்களாக இருந்த அனைவரையும் அழைத்து மேடை ஏற்றினர். அது மட்டுமல்ல, கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களையும் மேடையில் ஏற்றி அழகு பார்த்தனர். அவர்கள் முன்னிலையில் பதவியேற்பு விழா ஏற்பாடுகள் சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. அத்தனை ஏற்பாடு விழா ஏற்பாடுகளை தேனி நகர் பாரதிய ஜனதா கட்சியினர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். இருபத்தி ஐந்து ஒன்றியங்களிலிருந்தும் முக்கிய நிர்வாகிகள் வரவழைக்கப்பட்டிருந்தனர். இந்த பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்டு மகிழ்ச்சியில் திளைத்த காட்சியினை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
துவக்க நிகழ்ச்சியாக வந்தே மாதர பாடல். எல்லாருமே எழுந்து நின்று வந்தே மாதர பாடல் பாடுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நிகழ்ச்சி வந்தே மாதரம் பாடலுடன் இனிதே துவங்கியது. இந்த நிகழ்வில் இருபத்தி ஐந்து ஒன்றிய பிரதிநிதிகள் சார்பாக முக்கிய தலைவர்கள் தொண்டர்கள் பங்கேற்றனர்.
சீதலாம் சஸ்யசியாமலா மாதரம் வந்தே மாதரம். சுப்ரசூஸ்ன புலகிதயாமினி புல்லகுசுமித ஸ்ருபதல சோபினி சுவாசினி சுமதுரவாசினி சுகதாம் வரதாம் மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி.
சேவை செய்த என்ன அன்னைக்கே இருந்துச்சு.
முன்னாள் மாவட்ட தலைவர் அவர்கள் பேசும் பொழுது, மாவட்டத்திற்கு தலைவர்கள் வருவார்கள் போவார்கள், ஆனால் அதிகாரத்தில் இருந்தால் மட்டும்தான் மதிப்பு என்றார்.
ஏன்னா ரெண்டு எலெக்ஷன் நின்னவர் தான். இன்னைக்கு அவர் இந்த எலெக்ஷன் மாவட்ட ஒன்றிய துணை துணைத் தலைவராக இருந்து பல்வேறு வேலைகளை செஞ்சு இன்னைக்கு பிஜேபி எப்படி இருக்குன்னு மற்ற அரசியல்வாதிகளுக்கு தெரிய காமிச்சிருக்காரு. அதான் பார்த்தேன். மாவட்ட தலைவர்கள் வருவார்கள் போவார்கள், ஆனால் அதிகாரத்தில் இருந்தால்தான் மற்றவங்களுக்கு புரியும்.
இதே மண்டபத்தில் தான் நான் மாவட்ட தலைவராக பொறுப்பேற்றேன். அன்னைக்கு இவ்வளவு எழுச்சி இல்லை. இது காலத்தினுடைய நிலவரம்.
அந்த காலம் நான் மாவட்ட தலைவர் போது கட்சி வளர்ச்சி அடைந்த காலம். இந்த காலம் பிஜேபி ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு காலம்.
இவரோடு பணியாற்றிய காலங்களில் நான் உணர்ந்ததை சொல்லுகின்றேன். அவருடைய தெளிவு, அறிவு இதை வைத்து சொல்லுகின்றேன். இந்த பொறுப்புக்கு இவரை விட தெளிவான ஒருவர் கிடைக்க மாட்டார் என்று திரு ராஜபாண்டிஜி அவர்களை புகழ்ந்து பேசினார்.
முதலில் அது அவருக்கு கிடைத்த வெற்றி முதலில். அதே போல் இந்த பாராளுமன்ற தேர்தலில் அவர் பாராளுமன்ற பொறுப்பாளர் என்ற நிலையிலும் நான் இணை பொறுப்பாளர் என்ற நிலையிலும் அவருடன் பயணிக்கும் போது ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் அவருடைய அறிவு, தெளிவு, அனுபவம் பார்க்க பார்க்க இந்த பதவிக்கு அவரை விட பொருத்தமானவர் ஒருத்தர் இல்லை என்பது எனக்கு நூற்றுக்கு நூறு என்னுடைய உடன்பாடு.
அதனால அந்த மீட்டிங் இடையூறு இல்லாம நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி டைவர்ட் பண்ணி விட்டாங்க. ஆனா ராஜபாண்டியன்ஜி தலைமையில் அன்னைக்கு நடந்துச்சு அந்த ஊர்வலம். அந்த மீட்டிங் எல்லாம் கிராஸ் பண்ணி போனோம், அவ்வளவு ஸ்பீடா போனோம். அதுக்கு காரணம் வந்து ராஜபாண்டியன்ஜி. அது அவரு.
ஆர்எஸ்எஸ்ஸின் தலைவர் பேசும் பொழுது எந்த ஒரு இடத்திலும் ஆர்எஸ்எஸ்ஸின் சித்தாந்தத்தை விட்டுத்தராத தலைவர் என்று திரு ராஜபாண்டிஜி அவர்களை புகழ்ந்து பேசினார்.
பிரச்சனை வந்தது. ஒரு மிகப்பெரிய பிரபலத்தை எதிர்த்து நின்று சாக்காடு காமிச்சார். களப்பணி ஆற்றினதுல எந்த இடத்துலையும் நம்முடைய இந்து சித்தாந்தத்துக்கோ பாரதிய ஜனதா கட்சியுடைய சித்தாந்தங்களுக்கோ எங்கேயும் விட்டு கொடுத்து போனதே இல்லை. நமக்கெல்லாம்.
அமமுகவின் மாவட்ட தலைவர் அவர்கள் பேசும் பொழுது கூட்டணி கட்சியினரை மதிக்க தெரிந்த தலைவர் என்று திரு ராஜபாண்டிஜி அவர்களை பெருமையாக பேசினார்.
மற்றும் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் அருமையர் பி சி பாண்டியன் அவர்களையும் மற்றும் அருமை தம்பி ரவிக்குமார் அவர்களையும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பு செய்துள்ள மாநில பொதுச் செயலாளர் அவர் எனக்கு நல்லா பிடிக்கும். எந்த இடத்திலையும்.
வேண்டும். பலமாக இருக்க வேண்டும் என்றால் வருகின்ற இப்ப புதிதாக பொறுப்பேற்கின்ற நம்முடைய அருமையண்ணன் ராஜபாண்டியன் அவர்களை கரங்களை வலுப்படுத்த வேண்டும், கரங்களை வலுப்படுத்த வேண்டும், கை கட்சிகளை வலுப்படுத்த வேண்டும். நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து கரவூசி எழுந்தால் மட்டும்தான் தேனி மாவட்டத்தில் நான்கு சட்டமன்ற தொகுதியிலும் பாரதிய ஜனதா கட்சி கொடி பறக்கும், கொடி பறக்கும், கொடி பறக்கும் என்பதை கூறி.
அண்ணன் அவர்களுக்கு எப்பொழுதும் எனக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே ஆதரவு தான் நூறு மடங்கு அதிகமாக ஆதரவு கொடுத்து அண்ணன் அவர்களை கரத்தை வலுப்படுத்த வேண்டும், வலுப்படுத்த வேண்டும், வலுப்படுத்த வேண்டும் கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
திரு பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்கள் பேசும்பொழுது, மற்ற கட்சிகளிலெல்லாம் கட்சியை ஆரம்பித்தவங்க யாருன்னு தெரியும், ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோட நிறுவனர் யாருன்னு மிக முக்கியமான நிர்வாகிகளுக்கு தான் தெரியும், தொண்டர்களுக்கோ மற்றவங்களுக்கோ தெரியாது. காரணம், நாம் சித்தாந்தத்தை முன்னிலைப்படுத்தும் கட்சி. அவர்களெல்லாம் குடும்பத்தை முன்னிலைப்படுத்துவார்கள், நாம் சித்தாந்தத்தை முன்னிலைப்படுத்துவோம் என்று பிஜேபியின் சிறப்புகளை கூறினார். அத்தோடு நில்லாமல், இங்கே நம்ம கட்சியில் ராஜான்னு ஒருத்தருமே இல்லை, ஆனால் நம்ம கட்சியில் ரெண்டே ரெண்டு ராஜா மட்டும் விதிவிலக்கு. ஒன்று ஹச் ராஜா, இன்னொன்று நம்ம தேனி ராஜா என்று சிறப்பான முறையில் நகைச்சுவையாக உண்மையை கூறினார்.
அந்த தலைவர் எப்போ அவர் வாழ்க்கை காலம் முடியுதோ அல்லது வயதாகி அவர் மறைந்து விட்டாலோ அந்த கட்சியும் பணம் அதோட முடிஞ்சது. ஏதோ வாரிசு கீரிசு வச்சு கொஞ்ச நாள் ஓட்டலாமே தவிர அந்த கட்சியோட ஆயுளும் தலைவரோட ஆயுளோட கட்சியோட ஆயுளும் பாதி போயிடும். தேனி மாவட்டத்துல பிஜேபி இவ்வளவு வலுவா இருக்கு. இந்த மாவட்டத்துல ஏதாவது ஒரு கிராமத்துல போய் பிஜேபி ஆரம்பிச்சது யாருங்க எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால அப்படின்னு கேட்டா கட்சிக்காரனுக்கே தெரியாது, பொதுமக்களுக்கு தெரியுது. அப்புறம் கட்சிக்காரனுக்கு பிஜேபி ஆரம்பிச்சது யாருங்க? ரொம்ப மூத்த நிர்வாகி, ரொம்ப வருஷமா கட்சியில் இருக்கிறவரு, அவருக்கு ஏதோ ஒரு அறகுறையா ஏதோ ஒரு முகர்ஜி ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்களே அவர்களா அப்படின்னு கேட்பாங்க. மற்ற கட்சிகள் எல்லாம் தலைவரை மையப்படுத்தி தலைவர்களை முன்னிலைப்படுத்தி அவர்கள்தான் எல்லாமும் என்று நடத்துகிற கட்சிகள். பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களையும் சித்தாந்தத்தையும் முன்னிலைப்படுத்தி இவர்கள் தான் கட்சி என்று நடக்கிற கட்சி பாரதிய. இங்க யாருமே ராஜா இல்லை பிஜேபியில, கட்சி ராஜா அண்ணனை தவிர, உங்க ஊர்ல ராஜபாண்டியை தவிர ராஜா யாரு?
இருக்கக்கூடிய முன்னாள் மாவட்டத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரர் பி சி பாண்டியன் அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நகருடைய ஆற்றல்மிகு தலைவர் அன்பு சகோதரர் ஏ என் ரவிக்குமார் அவர்களே.
இறுதி நிகழ்வாக வந்திருந்த அனைவருக்கும் ராஜபாண்டியன்ஜி நன்றி பாராட்டுதல் கூறியதோடு, மூத்த நிர்வாகிகள் ஆலோசனை கேட்காமலே எனக்கு வழங்க வேண்டும், அத்தனை உரிமைகளும் உங்களுக்கு வழங்குகிறேன் என்று தனது கருத்தினை நிறைவு செய்தார்.